அனைவருக்கும் வணக்கம். பேக் டு தமிழர் யூடியூப் சேனலுக்கு உங்கள் அன்புடன் இருக்கும். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, கேரளாவில் நடந்தக்கூடிய வயநாடு நியூஸை பத்தி தான் பார்க்க போறோம். வயநாடுல வந்து இன்னைக்கு வந்து அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மண் சரிவு நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா மண் சரிவு எதனால நடக்குது அப்படிங்கறத வந்து இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். மண் சரிவுங்கிறது பார்த்தீங்கன்னா இப்ப நம்ம ஏரியால இருக்கிறது எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியாவிலையும் ஃபாரஸ்ட் ஏரியா இருக்கு, மலை காடுகள்லாம் இருக்கு, அதுலயும் மக்கள் வாழ்றாங்க. ஆனா நம்ம ஏரியாவில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாறைகளா இருக்குது. அதாவது கல் பாறையா இருக்கிறதுனால நம்ம ஏரியால வந்து மலை சரிவு மண் சரிவு வந்து வரல. அப்போ கேரளாவில் எப்படி மண் சரிவு வந்து, ஏன்னா அதெல்லாம் மணல், அது மணல் இருக்கிற ஏரியாவும் மண்ணா இருக்கிற ஏரியா, அதெல்லாம் செம்மண் காடு. அதனால செம்மண் இருக்கிறதுனால தான் நிறைய ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இப்போ கரைஞ்சி வந்து வந்திருக்கு. இப்போ இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த எஸ்டேட்டு, அந்த என்ன சொல்றது, இன்னும் சில ஹோட்டல்ஸு இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் ஏரியாவில் வந்து அலோவ் பண்ணுறதுனால தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. இப்போ அங்கே வந்து பில்டிங் கட்டுறோம், அது வந்து காடு காடும் மலையும் சார்ந்த பகுதி. இப்போ அந்த இடத்துல வந்து நம்ம வந்து என்ன சொல்றது, இந்த மாதிரி தனிப்பட்ட ஒரு நபர்களுக்கு வந்து இந்த மாதிரி கவர்மெண்ட் அப்ரூவ்டு கொடுக்கறனாலயோ இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நிலச்சரிவு ஏற்படுது. அப்போ இதுக்கு காரணம் என்னன்னா, இன்னொரு விஷயம் நம்ம பார்க்குறப்ப இப்போ தமிழ்நாடு இதுக்கு காரணம் இல்லையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் கொஞ்ச நாள்ல கேரளாவும் தமிழ்நாடு போல வா மாறப்போகுது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சம வழித்தடமா மாறப்போகுது அப்படின்னு அர்த்தம். சம வழித்தடம் அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்ப நம்ம மேற்கு தொடர்ச்சிக்கு பின்னால் இருக்கிறது தான் கேரளா. இப்ப மேற்கு தொடர்ச்சி மலை கேரளான்னு பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தான் இருக்கும், அது மேலதான் இருக்கு. இப்ப மேற்கு தொடர்ச்சி மலை வந்து நம்ம அந்த இடத்துல இருந்து இருந்துச்சு, மேற்கு தொடர்ச்சி மலை உடைக்காம இருந்திருந்தாங்க அப்படின்னா இப்போ வந்து அந்த மழை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு பெஞ்சிருக்கும். தமிழ்நாட்டில் வந்து பெய்யறனால அந்த பக்கம் வயல்நாடு சைடுகள் என்ன சொல்றது, அந்த மழை வந்து குறைவா போய் பெஞ்சிருக்கும். இப்போ அந்த மழையை நம்ம வந்து உடச்சி எடுக்கிறதுனால தான் இங்கிருந்து போகக்கூடிய மேகங்கள் அங்கே வயல்நாடுகளில் வந்து மழையா பெஞ்சு அது அதிக அளவுல மழையா பெய்யுது. இப்போ மேற்கு தொடர்ச்சி மலை இங்கே தடுத்துருந்துச்சுன்னா அங்கே குறைவா பெஞ்சிருக்கும். அதனால வந்து இப்போ அங்க இருக்கிற ம மழை வந்து இங்கிருந்து அங்கே மழை அதிகமான மரங்களும் மழையும் இருக்கிறதுனால இப்போ அங்கே அதிக மழை பொழிஞ்சதுனால தான் இந்த இது வந்து காரணமா இருக்கு. இது வந்து திரும்பவும் இந்த அரசாங்கத்துக்கு வந்து நிறைய வந்து என்ன சொல்றது, நாசால இருந்தெல்லாம் சில மண் சரிவுகள் ஏற்படுது அப்படின்னு சொல்லி எல்லாம் அறிவிச்சிருக்காங்க. ஆனா வந்து அதையும் கண்டுக்காம இந்த அரசாங்கம் எப்படி இதை வந்து தடுத்து நிறுத்தாம எப்படி எல்லாம் இது பண்ணாங்கன்னு தெரியல. இது வந்து கேரளாவுக்கு மட்டும் அப்படின்னு யோசிக்க கூடாது. தமிழ்நாட்டிலையும் நீலகிரி இன்னும் நிறைய மலைகள் வந்து இது நடக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமா இருக்குது. ஊட்டி, கொடைக்கானல் இந்த பக்கம் நிறைய இடத்துல வந்து நம்ம சைடு மழை இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஊட்டி, நீலகிரி வந்து கண்டிப்பா நடக்கிறதுக்கு, தமிழ்நாட்டுக்குள்ள நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் ஆங்காங்கே இருக்கும் மக்களும் அதிகாரிகளும் அரசாங்கமும் இதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு அடுத்தது இது போல பெரிய பேரிடர்கள் மீறாமல் தடுக்க கண்டிப்பா வந்து தடுத்து நிறுத்தணும், முன்னெச்சரிக்கை எடுக்கணும்னு நம்ம back to Tamil YouTube channel தமிழா கேட்டுக்கொள்கிறோம். மறக்காம இப்பயும் சொல்றோம், அரசாங்கம் இதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு திரும்பவும் இது போன்று ஒரு நிகழ்வு நடக்காம தடுத்து நிறுத்த வேண்டும். நன்றி, வணக்கம்.